வணக்கம் அன்பு நண்பர்களே, வாடிக்கையாளர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் வடமேற்கு. வடமேற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி, ஒரு வீட்டின் வடமேற்கு பகுதி வாயு மூலைன்னு பேரு. அந்த வாயு மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில வீட்டோட அமைப்புல அங்க டாய்லெட்டு தான் வரணும், சரிங்களா? கழிவு நீர் தொட்டி, கீழ்நிலையில கழிவு நீர் தொட்டி, செப்டிக் டேங்க் வரக்கூடிய இதெல்லாம் அங்க வரக்கூடிய அமைப்பு. அந்த வாயு மூலை நல்ல நிலையில் இருந்தால் அபரிவிதமான செல்வ செல்வாக்கு கிடைக்கும், சரிங்களா? நல்ல குடும்ப பேரு கிடைக்கும். பெண்மணிகளின் ஆளுமை திறன் மேன்மைப்படும். குடும்பத்தோட செல்வ செழிப்பு, குடும்ப பேர் நல்ல நிலையில நிலைக்கும். அதாவது அந்த வடமேற்கு மூலையில. அந்த அதே நேரத்துல இந்த வாயு மூலைன்னு சொல்லக்கூடிய வடமேற்கு மூலை ஏதாவது ஒரு விதத்தில் பாதிப்பு அடையும் பொழுது, இங்க நம்ம பாதிப்பு அடையிறதுன்னு சொன்னா பொதுவா ஒரு விஷயம் தெருமுனை, தெருக்குத்து, வெட்டுப்பட்ட அமைப்பு, L shape, high ceiling, low ceiling இதெல்லாமே சொல்லக்கூடிய அமைப்பு தான் பொதுவாக கெடுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த தென்மேற்கு பாதிக்கப்பட்டா எதிர்பாராத பெரிய வீழ்ச்சியை சந்திக்கக்கூடிய தன்மையை கொடுத்துருங்க. இந்த ஐபி நோட்டீஸ் கொடுக்குறாங்க தெரியுங்களா, இன்சால்வன்சி பெட்டிஷன் சொல்லுவாங்க, திவால் அடைகிறது. இதெல்லாம் வந்து இந்த வடமேற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க வீட்டில் நிச்சயமா நிகழும். கடனுக்கு மேல் கடன் வளரக்கூடிய தன்மை, தலைமறைவு வாழ்க்கை இந்த வடமேற்கு பாதிக்கப்பட்டிருந்தா நிகழும். அதே மாதிரி இந்த வடமேற்கு மூலை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு நிலையில்லாத ஒரு பகுதி. இது வர்த்தக ரீதியாக ஃபினிஷ்டு கூட்ஸ் வைக்கிறதுக்கெல்லாம் நல்ல இடம்ங்க. சீக்கிரம் அங்கே வித்துரும். ஒரு இடத்துல இருந்து நகர்ந்து போகக்கூடிய பொருட்கள் அதெல்லாம் அங்கே உபயோகப்படுத்தலாம். அப்போ வீடு அப்படின்னு சொல்லும்போது இங்கே வந்து கெஸ்ட்டு வந்த தங்கறதுக்கான ஒரு அறையை பயன்படுத்தலாம், சரிங்களா? நீண்ட நாள் நெடுநாளம் திருமணம் ஆகாத பெண்மணிகள் வந்து அந்த ரூமில் பயன்படுத்தினா சீக்கிரம் அவங்களுக்கு திருமணம் கை கூடிடும், சரிங்களா? இதோட தொடர்ச்சியாக இன்னொரு பதிவும் போடுறேங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.